ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணன் சொன்ன மாதிரி ராஜேந்திரன் அண்ணன் சொன்ன மாதிரி நான் அவர்கிட்ட சொன்னேன் அது மாதிரி வந்து அண்ணா நான் ஸ்ரீபெருமத்தோடு தான் படித்தேன் படிச்சுட்டு இங்கே தான் வந்து துளசி தேட்டரில் தான் படம் பார்ப்பேன் கட்டஸ்ட்டோ அது நான் சொல்கிறது வந்து நைன்டி செவன் நைன்டி எயிட்ப்பா சரிங்களா

ஏன்னா அவர் ஒரு வார்த்தை சொன்னோன்னே நான் சுந்தர்சி சார் சொன்னோன்னு வந்துட்டேன் ஏன்னா நான் ஏராளத்தில் வந்து வல்வி இருக்கணும் சினிமாவில் அதில் எனக்கு பெஸ்ட் வந்து சுந்தர்சி சார் தான் அவரால் தான் இன்னைக்கு நான் நிறைய அந்த கலகலப்புல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு அரண்மனை கலகலப்பு திரியில் ஒரு ஒரு ஆறு சீனை வந்தேன் இன்னைக்கு கலகலப்பு கோபிணா கலகலப் ஒன்று இல்லைன்னா இப்போ கலகலப்பு திரியில் நானும் ஈரோவை பண்ணுறேன் நான் சொன்ன மாதிரி பழக்க வழக்கம் தான் நமக்கு ஒன்று மட்டும் சொல்கிறேன் ஜாதி மதத்தை விட்டுடுங்க எல்லாம் அவங்க சாமி நான் எல்லா கோயிலுக்கும் போவேன் நான் தர்காவுக்கும் போவேன் எல்லா இடத்துக்கும் போவேன் சர்ச்சுக்கு போவேன் ஏன்னா நான் தோய தமிழ் சாலைத்தெல்லாம் படித்தேன் என்றைக்கும் அந்த சர்ச்சுக்கு போய் நான் என்ன ஏன்னா வேணா கூட நான் செய்வேன் நல்லா ஜாதி மதத்தை ஒழிச்சிட்டிங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அது நான் வந்து ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட தான் சொல்லணும் அதனால நான் சொல்கிறேன் வெற்றி வந்து கண்டிப்பாக அண்ணா சொன்ன மாதிரி வெற்றி வந்து நம்ம கையில் தான் இருக்குது இன்னொன்று அப்பா அம்மா ரொம்ப நல்லா பாத்துங்க அவங்க தான் நம்மளை இருக்கிறாங்க ஏன் சொல்கிறேன்னா நமக்கு வயசு ஏற அவங்களுக்கு நரம்பு உடையும் உடம்பு உடம்புக்குள்ளே இருக்கிற நரம்பு உடையும் அவங்க நம்மளை தான் நம்புவாங்க அதுக்கப்புறம் அதனால அவங்களுக்கு நல்லபடியாக பார்த்துக்குங்க ஸ்போர்ட்ஸ் ஏன் இன்ட்ரெஸ்ட் எடுத்தினா நான் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றாறில் நான் ஸ்டேட் லெவலில் அஞ்சு ஸ்டேட் விளையாடிருக்கேன் கிரிக்கெட் அண்ணா எனக்கு தெரியாத விஷயத்தையும் சொல்கிறேன் நான் நாலு ஃபுட்பால் ஸ்டேட் விளையாடி இருக்கேன் என்னோட கோச் வந்து சோன சுந்தரன் தான் அவர் ராபின் சிங்கோட கிளாஸ்மேட் அவர் மூலயமா தான் டோனிக்கு எல்லா விஷயமும் போச்சு ஏன்னா டோனியோட கோச்செல்லாம் எங்கள் கோச்செல்லாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க அதனால ஃபுல் டீட்டெயில்ஸ் சொன்னாரு அதுக்கப்புறம் டோனி என்ன எவ்வளோ பேர் அவரை மீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க அவர் என்ன மீட் மீட் பண்ணி கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ஏன்னா நான் சேப்பாக்கத்தில் வந்து நிறைய கிளப்பெல்லாம் ட்ரை பண்ண அப்போது வருமா வரு வருமானம் இல்லை நம்மக்கிட்ட பண வசதி வாய்ப்புகள் கிடையாது எதுவுமே என்ன திறமை இருக்க இல்லையா எனக்கு தெரியாது ஆனால் அதை வச்சு நான் ட்ரை பண்ணி இருந்தேன் எல்லா இடத்துலையுமே வெயிட் பண்ணாங்க அது நம்ம யாரையும் எதுவும் குறை சொல்ல முடியும் நம்ம நேரம் அது அதுக்கப்புறம் பல வருஷம் ஒரு முப்பது முப்பது ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா டோனி அவரோட உட்காந்து பேசி அவர் ப்ரொடக்ஷனை படம் பண்ணி இப்போ அவருக்கு நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறேன் பர்த்டே டே சக்சஸ் வந்து நம்ம அப்பா அம்மா செய்யற புண்ணியத்தில் தான் இருக்குது அது கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா எதுவும் நல்லா பண்ணியிருக்காங்க அதனால எனக்கு இப்படி ஒரு எனக்கு ஒரு அமைப்பு அடைஞ்சிருக்கு எல்லாம் சந்தோஷமாக இருங்க ஒத்துமையாக இருங்க இப்போவும் சொல்ல கொஞ்சம் இந்த ஜாதிலாம் கொஞ்சம் ನನ್ ಷೂ ಟೈಮ್ ಆಯ್ತು ಓಕೆ ವರ್ಷ ರೊಮ್ಮೆ ನನಿ ಅಣ್ಣ ಮೇಲೂ ಮೇಲೂ ನೀವು ಇದು ಮೇಲೆ ನರೆಯ ಕಾಲೇಜ್ ಕಟ್ಟಿ ನರೇ ಪನ್ನಿ ಎನ್ನ ಮಟ್ಟ ನೇರು ಕಂಡಿ ನಾನು ರೇನ್ ಅಣ್ಣ ಮೌಲ ಇೇ ಇಂದು ಕಾಲೇಜ್ ಎವನೋತ್ತ ಇಂಡಿಯಾ ಪೀ ಅದು ನೀವು ಟ್ರೈ ಪ್ಯಾಂಕ್ ಯು ತ್ಯಾಂಕ್ ಯು ರೊಮ್ಮೆ ನನ್